Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நா வரிசையில் பெண் குழந்தைகளோட பெயர்கள் சொல்ல போகிறேன். நவஸ்ரீ, நவ்யா, நமீதா, நதியா, நவீனா, நக்மா, நளினி, நமீஷா, நவிதா, நந்தினி, நர்மதா, நயனிகா, நந்திதா, நவநீதா, நர்மிஷா, நவநிலா, நந்துஷா, நதுமீரா, நக்ஷத்ரா, நவிலாஷினி, நவகீர்த்தனா, நாகஸ்ரீ, நாஷிதா, நாயகி, நாகவி, நான்சி, நாதியா, நாவிகா, நாகனி, நாஷியா, நாவல்யா, நாகமணி, நாவரசி, நாதன்யா, நாகமதி, நாவினியா, நாகபவனி, நாகேஸ்வரி, நாகபவானி, நிஷா, நிலா, நிரா, நித்யா, நிதிலா, நித்ரா, நிகிதா, நிவேதா, நிஷிதா, நிவ்யா, நிவிதா, நிரதி, நிதன்யா, நிகாரிகா, நிர்மலா, நிஷன்யா, நிரதிகா, நிஷாந்தி, நிவேதிதா, நிவிதாஸ்ரீ, நிஷாலினி, நிதர்ஷனா, நிருஷ்ணா, நிரஞ்சனா, நிருஷ்யா, நிரதியா, நிலரதி, நீதிஷா, நீலா, நீதிகா, நீரஜா, நீலிமா, நீதுச்சந்திரா, நீலியா, நீலவேணி, நீதுசரிதா, நேகா, நேத்ரா, நேயா, நேசிகா, நேயஸ்ரீ, நேகலா, நேருஷா, நேகல்யா, நேர்விழி, நேயநிலா, நேரினியா, நேகவினி, நேகலதா, நேரண்யா, நேயவினியா, நைனிகா, நைத்ரா, நைரிஷா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
அப்படியே மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.